அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, நமது துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு குறிப்பை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது என்ன குறிப்பு தெரியுமா? உதுஉல்லாஹ வ அன்தும் மூகினூன பில் இஜாபா வஅலமு அன்னல்லாஹ லா யஸ்தஜீபு துஆஅ மின் கல்பின் காஃபிலின் லாஹின். உங்களது துஆ ஒப்புக்கொள்ளப்படும் என்ற நம்பிக்கையில் ரப்பிடத்தில் துஆ செய்யுங்கள். அதாவது நாம் துஆ செய்யும் போது அல்லாஹ் என்னுடைய துஆவை ஏற்றுக்கொள்வான் அப்படிங்கிற உறுதிப்பாடு நமக்கு இருக்கணும். யாருடைய உள்ளம் துஆ செய்யும் பொழுது, அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்கிற பொழுது அல்லாஹ்வை மறந்த நிலையில் வேறு ஏதோ சிந்தனைகளை மனதுக்குள் வைத்து கொண்டு வேறு பக்கமாக நம்முடைய எண்ணங்களை வைத்து கொண்டு ரப்பிடத்திலே துஆ செய்யும் பொழுது அல்லாஹ்விடத்திலிருந்து அந்த துஆவுக்கு பதில் கிடைப்பதில்லை. அதனால துஆ செய்யும் பொழுது முழுமையான மன ஒருமையோடு அல்லாஹ் என் துஆவை ஏற்றுக்கொள்வான் என்ற உறுதிப்பாட்டோடு நாம் துஆ செய்யணும். ஆனால் இன்னைக்கு இந்த உறுதிப்பாடு என்பது மிக குறைவு. துஆ செய்து செய்து நான் என்னத்தை கண்டேன், துஆ செஞ்சு என்னத்தங்க கண்டேன், ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க, எல்லாம் அப்படி தாங்க இருக்குது அப்படின்னு பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பார்க்குறோமா இல்லையா? ஹஸ்ரத் தொழுது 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 பிரயோஜனம் இல்லையா ஹஸ்ரத், அல்லாஹ் என்னை கண்டுக்க மாட்டாங்க ஹஸ்ரத், என்னை கண்டுகொள்வதில்லையே. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அல்லாஹ் விஷயத்தில் நாம் இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. எதை எப்போது கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் புரிந்திருக்கிறான், அறிந்திருக்கிறான். முற்றிலும் அறிந்தவன் அவன்தான், நுண்ணிய அறிவுடையவன் அவன். எனவே நமக்கு தெரியும் எப்போ இவனுக்கு கொடுத்தா இவன் சௌகரியம் அடைவான் என்று அல்லாஹ் புரிகிறான். எனவே அந்த நேரத்தில் நமக்கு தருவான். அதே நேரத்தில் நாம் வந்து என்ன நினைக்கிறோம்னு சொன்னால், யா அல்லாஹ் காரை கொடு, பங்களாவை கொடு, பணத்தை கொடு, காசை கொடு அப்படின்னு நம்ம கேட்குறோம். கேட்டு அல்லாவிடமிருந்து பதில் வரலைன்னு சொன்னால் கவலைப்படுறோம். ஆனால் அல்லாஹு தாலா எப்படிப்பட்டவன் தெரியுமா? இவன் காரை கேட்குறான், பங்களா கேட்குறான், காசு கேட்குறான், பணம் கேட்குறான், இதெல்லாம் கொடுத்தா இதுவெல்லாம் இவனுக்கு இவன் நினைத்தது போல சுகம் தருமா அல்லது அல்லது நேர் மாற்றமாக இவனுக்கு துன்பத்தை தருமா என்பதை அல்லாஹ் புரிகிறான். எப்பொழுது நாம் கேட்டதில் நமக்கு துன்பம் இல்லையோ அல்லாஹ் உடனே தருகிறான். இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் தாமதிச்சு தரும். அல்லாஹு தாலா ஆய்வு செய்கிறான், இதை கொடுத்தால் இவன் நலம் பெறுவானா அல்லது துன்பத்தை அடைவானா. துன்பம் இல்லை என்றால் அல்லாஹ் தருவான், துன்பம் இருந்தால் அல்லாஹ் அதை கொடுப்பதில்லை. அதற்கு பகரமாக வேறொன்றை தந்து அல்லாஹ் நம்மை சந்தோஷப்படுத்துவான். நாம என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, நான் கேட்டது தரலையே, இல்லை நீ கேட்டது உன்னுடைய அறிவுக்கு ஓகே, ஆனால் அல்லாஹ் பார்க்கிறான், உனக்கு அதனால் இடையூறு வரும் என்று அல்லாஹ் நினைக்கிறான், எனவே உனக்கு தரவில்லை.
நம்முடைய துவாக்களை அங்கீகரிக்கிறான் நல்லோர்களே. அதே நேரத்தில் இப்படிப்பட்ட அவநம்பிக்கை நமக்கு முதல்ல இருக்கக்கூடாது. அல்லாஹ் கேட்டால் தருவானா, அல்லாஹ் எனக்கெல்லாம் தருவானா, நான் காலம் முழுவதும் தொழுவுறேன், துவா செய்கிறேன், என்னுடைய துவாவுக்கு அல்லாஹ் பதில் தரவில்லையே, சிரமங்களில் தானே மூழ்கி இருக்கிறேன் என்று நாம் நினைக்கிறோம். தயவு செய்து அப்படி எண்ண வேண்டாம். அல்லாஹ் நம்மை உயிர் வாழ வைத்திருப்பதும் நம்மை ஆரோக்கியமாக வைத்திருப்பதும் மிகப்பெரிய நியாமத். அல்லாஹ்வுக்கு தெரியும் எதை எப்போ செய்யணும் செய்யக்கூடாதுன்னு. அந்த நேரத்தில் நீங்கள் விளங்குவீங்க. அதனால் பொதுவாக அல்லாஹு தாலா நம்முடைய துவாக்களை செவிமடுக்கிறான், ஏற்கிறான், கண்காணிக்கின்றான். நாம் கேட்பதை பரிசீலனை செய்து அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான், துன்பங்களிலிருந்து பாதுகாப்பு வழங்குகிறான். இதுதான் அல்லாஹ் நமக்கு செய்து கொண்டிருக்கும் மிகப்பெரிய பேரருள். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களை, இதற்கு இடையூறு வரும் வண்ணம் நாம் அவநம்பிக்கை அடைவதும், துவா செய்கிற பொழுது அல்லாஹ் எங்கே என்னுடைய துவாவை கேட்க போகிறான் அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கையில் நாம் துவா செஞ்சால் அதை அல்லாஹ் கண்டுகொள்றதில்லை. அதனால் முதலில் அல்லாஹ்வின் மீது உள்ள அவநம்பிக்கையிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். இன்னல்லதீன காலு ரப்புன் அல்லாஹு சும்மஸ்தகாமு, என்னுடைய ரப்பு அல்லான்னு சொல்லி அதில் உறுதியாக நிற்கணும். உறுதியாக நிற்கும் பொழுது தான் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். எனவே இதை அறிந்து புரிந்து செயல்படுபவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.